வணக்கம், welcome to magizh foods. நம்ம இன்னைக்கு என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்து மாவு தாங்க. இந்த சத்து மாவுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு தானியங்கள் நம்ம கலந்து பண்ணிட்டு இருக்கோம். இது எட்டு மாச குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிடலாம். இதுல பாத்தீங்கன்னா சிறுதானியங்கள், ஆஹ் பயிர் வகைகள், நட்ஸ் வகைகள் எல்லாமே கலந்துருக்கோம். கம்பு, கேப்பை, சோளம், மக்காச்சோளம், பாசிப்பயிறு, கொள்ளு, ஆஹ் உளுந்து, சம்பா கோதுமை. நட்ஸ் வகைகள்ல பாத்தீங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட்டு. பாரம்பரிய அரிசிகள் பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி, மூங்கில் அரிசி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் கலந்து இருபத்தி ஏழு ஐட்டங்கள் கலந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுங்க இது. காலையில டீ காஃபிக்கு பதில் குழந்தைகளுக்கு பால் ஆத்தி கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கூழ் மாதிரியும் காய்ச்சி கொடுத்துக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை கூழ் மாதிரியும் எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு புட்டு, இடியாப்பம் அந்த மாதிரி ஸ்நாக்ஸாவும் செஞ்சு கொடுக்கலாங்க. மல்டி பர்பஸ் மாவு தான் நம்ம மகிழ் சத்து மாவு. வேணுன்றவங்க கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.